பதினெட்டாம் படியானுக்கு.
எல்லாம் வல்ல எம்பெருமான் கருப்பசாமியினுடைய திருவருளை நெஞ்சார சுமந்து இந்த கலியுகத்திலே கருப்பசாமி என்னும் ஒரு தெய்வத்தின் பெயரை சராசரி மக்கள் புரிந்து கொண்டது ஞானத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு காவல் தெய்வம், உயிர் பலி வாங்குகின்ற ஒரு சாதாரண தெய்வம் என்று சராசரி மக்கள் புரிந்ததுண்டு. ஆனால் உண்மை அதுவில்லை. கருப்பசாமி ஸ்ரீராமருடைய பிள்ளை, காக்கும் தெய்வம் மகாவிஷ்ணுவுடைய அவதாரம் ஸ்ரீராமன், ஸ்ரீராமனுடைய பிள்ளை கருப்பசாமி. ஞானத்துக்கும் அவருக்கும் தொடர்பு உண்டு என்பதை நிர்ணயம் செய்வதற்காகத்தான் இந்த புளியரையிலே உயிர் பலி இல்லாத ஒரு அற்புதமான கருப்பசாமியாக நாம் அங்கே உருவாக்கி வச்சிருக்கோம். இந்த திருவாசகத்தை அன்புக்குரியவர் திருவாவடுதுறை ஆதீனத்தை சார்ந்த கற்பிப்பவர் ஆசிரியர் அவர்கள் பாடினார். கருப்பசாமி கோயிலில் திருவாசகம் பாடுறதுக்கு ஆள் கிடையாது, உண்மையா இல்லையா? ஏம்னா கிடாயை வெட்டுவாங்க, தண்ணி அடிப்பாங்க, கூட்டம் போடுவாங்க, இப்படித்தான் அந்த அம்சத்தை சமுதாயம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. ஆனால் உண்மை அது அல்ல, சமுதாயம் மயங்கி விட்டது. அது ஒரு எண்ணத்தில் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அது பிழை என்றும் சொல்வதற்கு நன்றும் செய்வாய் தீதும் செய்வாய் நானோ இதற்கு நாயகமாவேன்னு திருவாசகத்தில் சொல்லிட்டார். இப்போ தானே சொன்னார், கேட்டீங்களா? நன்றும் செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகம், அதுக்கு நடுநிலையானவன் நான் இல்லைப்பான்ட்டார். அப்போ பொறுப்பு எல்லாம் ஈசனை சார்ந்தது. மக்கள் அவன் அவனுக்கு இஷ்டப்பட்டதை வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கான், இஷ்டப்பட்ட வழியில் போய்கிட்டு இருக்கான். அதை அப்படி பண்பாக ஏற்றுக்க வேண்டியதுதான். இந்த இடத்துல அவர் திருவாசகத்தை பாடியிருக்கார் அப்படின்னா அவர் நிறைய யூடியூப்பை பார்த்துருக்கார். பார்க்கும் பொழுதெல்லாம் இங்கே வந்து ஒரு சாதாரண குறி சொல்கிறத மாதிரி உள்ள விஷயம் இல்லை. இந்த கோவிலுடைய நடைமுறையில் ஞானமும் தெய்வீகமும் உண்மையான தத்துவார்த்தமும் இருக்குது என்பதை உணர்ந்து இங்கே திருவாசகம் பாடலாம்னு அவருடைய உள்ளத்தில் உந்தப்பட்டிருக்கு. அதுதான் இதுக்கு காரணம், வேறு எதுவுமே கிடையாது. சிவபிரகாச அடிகளார், மாணிக்க வாசகர் போன்ற பெரிய பெரிய சிவன் அடியார்களெல்லாம் சிவஞான போதம், சிவஞான சித்தியார் இவைகளெல்லாம் சைவ சித்தாந்தை சார்ந்த அற்புதமான நூல்கள். பட்டீச்சுரத்தானை பற்றி பாடுகிற பொழுதெல்லாம் சிவபிரகாச அடிகளார் மாயாதேவி என்றும் அல்லலான் என்றும் ஈசனை குறிப்பிட்டு பாடுவார். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் பாடுகின்ற இந்த தத்துவங்களையெல்லாம் நாம் உணர்ந்து பார்க்கிற பொழுது நம்ம எல்லாருக்குமே புனிதமானது ஆத்மா. இந்த ஆத்மாவை அறிவால், மனதால், உணர்வால் அடங்கி உணர்ந்தால் மட்டும் எழுகின்ற ஆற்றலின் தன்மைதான் ஆத்மா என்பதை உணர்ந்தால் அதை நாம் வந்து அடையவும் முடியும். அதன் மூலமாக இறைவனை நாம் அனுபவிக்க முடியும் என்பதுதான் ஞானத்தினுடைய ஒரு மாபெரும் தத்துவம்.
நாயில் கடையாய் கிடந்த நாயேனை அப்படின்னு ஒரு வாசகத்தை திருவாசகத்தில் நம்ம குலைத்த பத்து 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 என்று எத்தனை பாக்கள் பாடியிருக்காரு? இருபத்தஞ்சி பத்துக்களுக்கு குலைத்த பத்து, பிடித்த பத்து, வாழா பத்து, இப்படி பத்து பத்துன்னு பத்து பத்து பாடல்களை பாடியிருக்கிறார். இதில் அந்த வாழா பத்து அப்படிங்கிறத பாடுகிற பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மனிதன் வந்து வயது முதிர்ந்து இயலாமையில் மரணத்தை நோக்கி தவிர தவிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த வீட்டில் திருவாசகத்தை எடுத்து வாழாப்பத்து பாடணும். அப்படி பாடினால் அப்படி பாடினால் ஈசன் அந்த ஆன்மாவை ஏற்றுக்கொள்கிறான் என்பது பொருளாகும். அதைத்தான் நீத்தார் கடமையில் திருவாசகத்தை பாடணும்னு சொல்லி வாழாப்பத்துக்கு தான் எழுதுனாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த திருவாசகத்தை முழுக்க முழுக்க அந்த இடத்துல போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, எப்படியோ அது எப்படியோ அந்த ஆன்மா கேட்டுக்கிட்டு இருக்கட்டும்ங்கிறதுக்காக அதையும் நம்ம ஏற்றுக்கிட்டோம். அதான் நன்றும் செய்வாய் பிழையும் செய்வாய். இப்படி பற்பல விஷயங்கள் நம்முடைய விஷயத்தில் இருக்குது. ஞானிகள், பூரண ஆன்மாக்களை பெற்ற புனிதவான்கள், இவர்களெல்லாம் உலகத்தில் வந்து அன்னதானத்தை பெருசாக நினச்சாங்க. அப்படி அந்த அன்னதான பலன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. ஒரு இடத்துல நம்ம கருப்பசாமியுடைய பெருமையை பற்றி சொல்லணும்ல, ஒரு மனிதன் வந்து சாதாரணமாக ஒரு இடத்துல போய் கடாய் வெட்டி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு இடத்துல சைவமாக படையல் போட்டு சாமியுடைய பேரை சொல்லி அன்னதானத்தை நடத்தி அப்படி சாப்பாடு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு கிறுக்கனை மாதிரி ஒரு கிழவர் அங்கே வந்து உட்காந்து இலையை போட்டு உட்காந்துருந்தார். எல்லோரும் இலையிலையும் நல்லா அற்புதமாக அவியல், பொரியல், கூட்டல் எல்லாம் சேர்த்து வச்சு, மாப்பிள்ளை நீ சாப்பிடு, மச்சான் நீ சாப்பிடு, ஏய் அண்ணா நீ வா, வா, வா. இப்படி ஒருத்தன் உறவையாக சொல்லி சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவருக்கு சோறை வச்சான், ஒருத்தன் வந்து உருட்டுன்னு குழம்பு விட்டான், அதனால் சாப்பிட்டுட்டு இருந்தார். உடனே இவர், தம்பி கொஞ்சம் கூட்டு பொரியல் வையப்பா அப்படின்னாரு. பிச்சைக்கார பயலுக்கு போதாதோ அது இருக்க சாப்பிட்டு போயா அப்படியா அப்படின்னா. சரிப்பா எனக்கு போதும் அப்படின்ட்டார். அந்த சாப்பாட்டை முடிச்சுட்டு வெளியில் வந்த உடனே இவங்க எல்லாம் மீதி நாளைக்கு போய் சாப்பிடணும்னு சொல்லி அந்த சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சு மாட்டு வண்டியில் கட்டி வண்டி போய்கிட்டு இருக்கும்போது வண்டியை ஒரு இழுப்பு இழுத்தான், கீழே விழுந்துருச்சு. அப்படி சொன்னவனுக்கு கால் ஒடிஞ்சு போச்சு. பிச்சைக்கார பயலுக்கு சாப்பிட முடியாதுன்னு சொன்னானே, போதாதோன்னு சொன்னானே அவனுக்கு. உடனே சாமி சாமி கால் ஒடிஞ்சு போச்சு, கால் ஒடிஞ்சு போச்சு. நான் ஒடிஞ்சா என்னடா இப்போ ஒட்டி வச்சுக்கலாமே, பிரச்சனை இல்லையே அப்படின்னாரு. சாமி மாதிரி பேசுங்க, முரட்டுத்தனமாக பேசாதுங்க. அப்படியா? ஒரு பிச்சைக்கார மாதிரி உன் பக்கத்தில் வந்து உட்காந்து சோறு கேட்டேன், என்ன சொன்ன நீ? அன்னதானம்னா என்னடா? ஏற்றம் தாழ்வு, இருப்பவன் இல்லாதவன், நல்லவன் கெட்டவன், உறவுடையோன் பகையுடையோன், யாருடைய முகத்தையும் பகைத்து பார்க்காமல் நகைத்து பார்க்காமல் முகம் பார்க்காமல் முகம் கோணாமல் செய்கின்ற தானத்துக்கு பெயர் தான் உலகத்தில் அன்னதானம்.
அந்த அன்னதானத்துக்குத்தான் இந்த பலன் உண்டு. ஏன் அப்படி? கடவுளுங்கிற ஒரு சக்தி யார் உணர்ச்சிக்குள்ளேயோ யாருடைய ஆத்மாவுக்குள்ளேயோ இருந்து மகிழ்ச்சி அடைந்து பூரணமாக அந்த சாப்பாட்டை இறக்க போகுது. அப்படி இல்லையா? பகவானுக்கு படைத்த சாப்பாடு எல்லாரும் ஆனந்தமாக சாப்பிடுங்க அப்படிங்கிறத படைக்கிறோம். இதுதான் அன்னதானம். இந்த அன்னதானத்தில் ரெண்டு செகண்ட், எத்தனை கோடிக்கு அதிபதியாக இருந்தாலும் சரி, ரெண்டு செகண்டாவது வயத்துக்குள்ளே பசி வந்துடும். அப்படின்னா பசி வந்தாச்சுனாலே வயத்துக்குள்ளே ஒன்று இல்லைன்னு அர்த்தம். ரெண்டு செகண்டாவது வயத்துக்குள்ளே ஒன்று இல்லைங்கிற ஒரு எண்ணம் ஒவ்வொரு நாளும் இறைவன் ஒவ்வொரு மனிதனுக்கும் உணர்த்திக்கிட்டு இருக்கான், ஒவ்வொரு ஜீவசந்துக்களுக்கும் உணர்த்திக்கிட்டு இருக்கான். உண்மையா இல்லையா? அந்த இல்லாமையை, அந்த ரெண்டு நெடிப்பொழுதில் இருக்கக்கூடிய இல்லாமையை தீர்ப்பது பசியை ஆற்றுதல். அந்த பசியை ஆற்றுகின்ற ஒரே ஒரு சக்தி அன்னதானத்துக்கு மட்டும்தான் உண்டு. ஒரு பெரிய ஐயா நாராயணர் கோயில், நம்முடைய தகப்பன் சுவாமி, அங்கே அசரமிட்டுக்கிட்டு இருந்தாங்க சாமியை சொல்லி நாராயணா நாராயணான்னு சொல்லி. அதில் நாராயண சித்தர்னு ஒருத்தர், அவர் என்ன செஞ்சார்னா பக்குவமாக உட்காந்து அன்னதானத்தில் ஆளோட போய் உட்காந்து உட்காந்துருந்தார். இலை இவர் பக்கம் வரவே இல்லை. என்ன கேட்டால், கொஞ்சம் லேட்டாகுமே சாமி, அவங்கெல்லாம் சாப்பிட்டு வந்துக்கிட்டோம், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்களேன். சரி இருந்துக்கிட்டு தான் இருந்துக்கிட்டுறேன் அப்படின்னாரு. இவர் அவனை விளையாட்டு பார்க்க வந்தவருங்கிறது யாருக்கு தெரியும்? இவர் கடைசி வரை பார்த்துக்கிட்டே இருந்தார். அதால் கொஞ்ச நேரம் ஆச்சு, விறுவிறுன்னு எழுந்தார். ஒரு பெரிய வாழையில எடுத்து வந்தார், நீட்டமாக போட்டார். அடேங்கவா, சோறத்தட்டு, சாப்பாடு வை, எல்லாம் வையினார். எல்லாம் விட்டாங்க. சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு இருக்கல சாப்பாடு போய்கிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் போடுறா அப்படின்னாரு. நீ ஏன் தின்னுட்டா எல்லாத்துக்கும் வேண்டாமாயா, என்ன தின்னுக்கிட்டு இருக்க நீ, எந்த யாத்திரம்? அப்படியா? அப்போ எல்லாத்துக்கும் வேணும்னு வச்சுருக்கியா? அப்போ எல்லாருக்கும் கொடுத்துருவியா நீ? கொடுத்துருவேன், பார்க்கலாம் அப்படின்னு கையை கழட்டு போயிட்டார். அன்னதானம் முடிஞ்சு எல்லோரும் வீட்டுக்கு போகிறாங்க. சொன்ன பையன் இருக்கானே தூரம் இந்தியான்னு சொன்னாம்ல, அவன் போய் வீட்டை திறந்தான், உள்ளுக்கு சாமி நிற்காரு. வீட்டை திறக்கான், வீட்டுக்குள்ளே ஐயா நிற்கிறாரு. நின்று நீ எப்படியா வீட்டுக்குள்ளே வந்தேன்னு கேட்டான். அவனுக்கு மண்டையில் அறிவு இருக்கா? வீட்டை நீ பூட்டிட்டு போயிட்ட, அவன் உன் வீட்டுக்குள்ளே வந்து நிற்கிறான். எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தவனாக இருந்தால் நீ பூட்டி இருக்க வீட்டுக்குள்ளே வந்து நிற்பார். அதை நீ உணரலை. உனக்கு அறியாமையும் ஆணவமும் திமிரு உன் உடம்புல இருந்துட்டு நீ எப்படி என் வீட்டுக்குள்ளே வந்த? அதால் அப்படி தாண்டா வருவேன், ஏன்னா நீ என் மகன் தான்டா, உன் வீட்டுக்கு நான் வருவேன்டான்னாரு. என்ன நீ எங்கள் அப்பனா? என்னடா முட்டாத்தனமாக பேசினா? உலக்கையை தூக்கிட்டு வாங்கிட்டான். மண்டையில் அடிக்குது. அவன் மண்டையை தேடணும்ல, அவன் மண்டை ஓங்க தான், ஓங்கிறதுக்கு மேலே மண்டை தெரியுது.
உடனே தான் ஏதோ ஒரு பெரிய விஷயமா தெரியுதான்னு காலில் விழுந்தான். அப்போ தான் சொன்னார், உலகளந்த மாயன் என்று உணர வேண்டும் என்று தான் உன்னிடத்துக்கு வந்தேன் அப்பான்னு சொன்னார். என்ன சொன்னார்? உலகளந்த மாயன் என்று நீ உணர வேண்டும் என்பதற்காக தான் உன்னோட இடத்துக்கு வந்தேன்.
உணர வேண்டும்.
அன்னதானம் சும்மா இல்லைடா, சும்மா ஏதோ போடுறோம்னு நினச்சிக்கிட்டு இருக்காத. யார் உள்ளமும் கோணாமல் முகம் கோணாமல் அன்ன ஆகாரத்தை நீ பிரத்தியாருக்கு கொடுக்கணும். அளந்து போடணும். நீ என்ன அளவு போடுறது? சாப்பிட்றவனுடைய வயிறுக்கு தான் அளவு, போடுறவனுடைய மனசுக்காய அளவு சாப்பாடு. நீ இவ்வளவு தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்றதுக்கு நமக்கு என்ன அதிகாரம் இருக்குது? கிடையாது. நான் எனக்கு போதும், நான் நல்லா சாப்பிட்டேன், ஓகே, சந்தோஷம், அடுத்தவனுக்கு கொடு, அப்படி கொண்டு போய்கிட்டு இருக்கணும். அதுதான் அன்னதானம். இந்த அன்னதானத்துக்கு தான் பலன் உண்டு. யாராக இருந்தாலும் தானம் தர்மம் இந்த ரெண்டில் கொடுக்கறதுல யாருக்காவது முகமோ மனசோ ஒரு கடுகளவு கோணுனாலும் அவங்களுக்கு நிச்சயமாக தண்டனை உண்டு. இந்த உலகத்தில் யாராலும் காப்பாற்றவே முடியாது, யாராலும் காப்பாற்ற முடியாது. அந்த ஒரு விஷயத்தில், சாப்பாடு விஷயத்தில் துரோகம் பண்ணிட்டாங்களா அவங்களுடைய மனசு நிம்மதியை இழந்தே போயிடும். அது அந்த நிம்மதி நிலைக்கவே செய்யாது. இது வந்து மகான்கள், முனிவர்கள், சித்தர்கள், யோகியர்கள், அவதார புருஷர்கள் அத்தனை பேரும் இந்த உலகத்தில் நிர்ணயமாக செய்து கொண்டிருந்த ஒரு பெரிய பாக்கியம். ஒரு நேரத்தை சாப்பிட்றதுக்கு வழி இல்லாத மனிதர்களை இப்பொழுதும் கலியுகத்தில் நாம் பார்க்கிறோம். விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, தொழில் வளர்ந்துருச்சு, உடல் வளர்ந்துருச்சு, உழைக்கின்ற த சூழ்நிலை வந்தாலும் கூட சாப்பிட்றதுக்கு கூட சூழ்நிலை இல்லாதவனும் வழி இல்லாதவனும் இப்பொழுது நம்ம இருக்கோம். நம்ம மனசில் தோணும், இவன் ரூபா வச்சுருப்பான், பேங்கில் போட்டிருப்பான், சும்மா பிச்சைக்கார வேஷம் போடுதான், இருக்கட்டுமே, அவனே அப்படி பணத்தை சேர்த்து வச்சாலும் அவனுடைய எதிர்காலத்துக்கு தானே சேர்த்து வைக்கிறான். ஆனால் இன்றைக்கி எனக்கு வேணும்னு தானே சொல்லுதான். அவன் அந்த வேணும்னு சொல்லுவதில் மான மரியாதை அத்தனையும் விட்டுட்டு அவன் உள்ளத்தை கல்லாக்கிட்டான்ல, இதை சதம்னு நினச்சிட்டான்ல, அந்த உள்ளத்தின் உறுதிக்கும் உணர்வுக்கும் நீ வந்து குடியா, அதுவே ஒரு பெரிய தர்மம் தான், அதே ஒரு பெரிய தானம் தான். அதனால் அன்னதானத்துக்குன்னு சொல்லி ஒரு பலன் இந்த உலகத்தில் நிச்சயமாக உண்டு. ஐயப்பசாமி சபரிமலை தர்மசாஸ்தா இந்த உலகத்துக்கு அவர் வந்து பந்தள நாட்டில் இருந்து வெளியூருக்கு காட்டுக்குள்ளே அவர் போகணும்னு புறப்படக்கூடிய நேரத்தில் அவர் பந்தளத்து ராஜாட்ட விரும்பி கேட்டது ஒன்றே ஒன்று தான் கேட்டார். அப்பா, நான் வந்து இந்த புலிப்பாலெலாம் எடுத்து வந்துட்டேன், அம்மாவை காப்பாற்றிட்டேன். வனவாசம் நான் போகும் பொழுது ஒரு முனிவரை நான் பார்த்தேன், என்னை வர சொன்னார், தனிமையாக நான் பார்க்க போக வேண்டும். சரி மகனே, உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்டார். எனக்கு பிரியமானதெல்லாம் கொடுங்கன்னாரு. சாமிக்கு ரொம்ப நெய் பிடிக்கும்.
அந்த நெய்யை பந்தளத்து ராஜா எதில் வச்சு கொடுத்தா நல்லா இருக்கும்னு பார்த்தாரு. உணவு பதமான பொருள் ஒரு தேங்காயை திறந்து அதுக்குள்ளே நெய்யை விட்டு அடைச்சி கொடுத்தாரு. அந்த நெய் தேங்காய் நெய்யில் இருக்கக்கூடிய சக்தியும் தேங்காயினுடைய சக்தியும் சாமிக்கு பிரியமானது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை கொடுத்தாரு. தேன் ரொம்ப பிடிக்கும், மூங்கியம் குழல்ல தேனை ஊற்றி கொடுத்தாரு. தண்ணீர் நிறைய குடிப்பார், இயற்கை தண்ணீர், சுனை நீர். இந்த குருகுலத்துக்கு படிக்க போகும்போது சுரைக்காய் குடுவையை காய போட்டு அந்த சுரைக்காய் குடுவைக்குள்ள தண்ணியை விட்டு கொடுத்தாரு. உடனே ஐயப்பன் போகும்போது ஒரு வார்த்தை சொன்னார், நான் அந்த வீட்டில் அன்னம் சாப்பிடணுமப்பா அப்படின்னாரு. கண்ணீர் விட்டு கேட்டார், என்ன எனக்கு கஞ்சி தான் வேணும்னாரு. சாதத்தை கஞ்சாக சமைத்து அருமையாக வாயார ஊட்டி சாமியை வழி அனுப்புனார். அப்படி அனுப்பும் பொழுது கண்ணீர் விட்டார் பந்தளத்து ராஜா. கண்ணீர் விடாதீங்க, நான் ஏதோ ஒரு சாமி கூப்பிட்டு நான் போகிறேன், ஒரு பெரிய ஞானத்தின் அடிப்படையில் போய்கிட்டு இருக்கேன், அதனால் தப்பாக நினைக்காதீங்கப்பா. என்ன நீங்கள் பார்க்க வரணும்னா இந்த பொருளெல்லாம் என்னை கொண்டு வந்து பாருங்கன்னார். அதான் நம்ம இன்றைக்கி இருமுடி கட்டி போய்கிட்டு இருக்கோம். அரிசியை உள்ளே போட்டு கொடுத்தோம், நெய்யை விட்டு கொடுத்தோம், தேனை கொண்டு போகிறோம், என்னமெல்லாம் கொண்டு போகிறோம். இருமுடி கட்டு ஒரு முடி கட்டு அவருக்கு, இருமு மறுமுடி கட்டு நமக்கு. விரதம் இருந்தவனும் ஐயப்பன், அதனால் கஞ்சி வைக்கிறதுக்கு அரிசியை நம்ம போட்டு கொடுத்தோம். சாமி விரும்பினாருக்க நெய் தேன் போன்ற பொருள்களை எல்லாம் அந்த முன்முடியில் வச்சு கொடுத்தோம். அப்போ மனிதனும் பாதி, கடவுள் பாதி, இறைவன் பாதி, இதயம் பாதி. கடவுளே வந்தாலும் ஆண்டவனுடைய உருவம் இந்த மனித ரூபத்தில் தான் நமக்கு காட்சி அளிக்கணும் இல்லையா? தெய்வம் மனித ரூபமாக வந்து தான் நமக்கு காட்சி அளித்து உதவி செய்யும். கூரையை பிச்சுக்கிட்டு கடவுள் கொடுப்பாருன்னு நினைக்காதீங்க. உன் கூரை பிச்சுக்கிட்டு எந்த வழியிலையாவது உனக்கு உதவியை செஞ்சிருவார், எந்த வழியிலையாவது உன்னை அந்த உலகத்தில் வாழ வச்சிருவார். இதுதான் அதில் உள்ள உண்மை. அப்போ தெய்வத்துறவிகள் ஞானியர்கள் கூட இந்த உலகத்தில் அன்னத்தையும் அன்னதானத்தையும் ஒரு பெரிதாக கருதி தான் செஞ்சிருக்கிறாங்க. சாமி திருப்புல்லாணி போயிருக்கீங்களா? திருப்புல்லாணி ஸ்ரீராமர் வனவாசம் போகிற பொழுது தாய் சீதாதேவியை தேடி போனார். உடம்பெல்லாம் கனலாயிடுது, கடினமான காய்ச்சல். இந்த காய்ச்சலுக்கு என்ன செஞ்சால் சரி வரும்னு பார்த்தாரு. திருப்புல் இருக்கலாம், தர்ப்பை புல், புல்லெல்லாம் பொச்சு கொண்டு வந்தார் லட்சுமண பெருமாள். கீழே விரிச்சார் சாமி, அந்த புல்லுக்கு மேலே படுத்தார். உடலில் உள்ள உஷ்ணமெல்லாம் தீர்ந்துருச்சு. தீர்ந்து நிஷ்கலமாக எந்திரிச்சார். உடனே அந்த புல்லெல்லாம் பார்த்து கும்பிட்டார். என்னுடைய உடல் பிணியை தீர்த்த நீங்கள் என் பெயரை சொல்லி இந்த இடம் விளங்கட்டும்னார். அதான் திருப்புல்லாணி. புல்லுக்கு கூட வரம் கொடுத்தான் எம்பெருமான் ஸ்ரீராமன். புல்லுக்கு கூட வரம் கொடுத்தாயா, அதான் திருப்புல்லாணி. அவர் ஒவ்வொரு அவதாரத்தையும் நீங்கள் பாருங்கள். ஸ்ரீராமர் அயோத்தியை விட்டு புறப்பட்டான். ஆடு கொடிப்படை சாடி அறத்தவரை ஆள ஏடு கொடுத்தது பாரனும் இப்புகள் மேவீரோ, நாடு கொடுத்த நாயகருக்குவர் காடு கொடுக்கலர் ஆகி விடுத்தது காணீரோன்னு குகன் சொல்லுவார். நாட்டை விட்டு புறப்படணும்னு தம்பி பரதனுக்கு நாட்டை கொடுத்தான்.
யார்? ஸ்ரீராமர். தம்பிக்கு நாட்டை கொடுத்தாரு. அந்த நாட்டை விட்டு அப்படியே இங்கே வந்தார். குகனுக்கு தம்பி என்னும் பட்டத்தை கொடுத்தார். அந்த குகனை கடந்து வந்தார். அடுத்து வருகிற பொழுது அனுமானுக்கு தன்னுடைய சிஷியன் மகன் என்ற ஒரு ஒரு உரிமையை கொடுத்தார். அதற்கடுத்து சுக்ரீவன் வாலிக்கு தன்னுடைய சகாக்கள் என்னும் உரிமையை கொடுத்தார். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றாக கொடுத்து கொடுத்து தான் யார் என்பதை நிர்ணயம் செய்த அவதாரம் ஒன்றுதான் இந்த உலகத்திலே ஸ்ரீராமருடைய அவதாரம். அந்த அவதாரத்தில் பிறந்தவன் தான் நம்ம கருப்பசாமி. நீங்கள் ஏன் அவரை ஒரு கொடுமைக்கார கடவுளாக ஏன் பார்க்கிய? அவரை ஏன் நீங்கள் ஒரு கொடூரமான தெய்வமாக பார்க்கிய? அவரை ஏன் கோபக்காரனாக பார்க்குறீங்க? அவர் உண்மையானவர், மெய்யானவன். நீ உள்ளத்தால் உணர்ந்து பார், உன் உள்ளத்துக்குள்ளே இருந்து பேசுவான், உன் உள்ளத்துக்குள்ளே இருந்தே உன்னை இயக்குவான். நீ நினைக்கிற நினைவில் அவன் இருக்கிறான், நீ எண்ணுகிற எண்ணத்தில் அவன் இருக்கிறான். உன் உணர்வில் உன் உள்ளத்தில் ஒன்றரை கலந்த ஒரு உண்மை தெய்வம் நம்ம ஐயா கருப்பசாமி. புரியுதா? அது நம்முடைய நினைவில் தான் இருக்குது. பாரதியாரை சொல்லி பாருங்க, பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே, நீ பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே, புகை நடுவினில் தீ இருப்பதை பூமியில் கண்டோம் நன்னெஞ்சே, இந்த பூமியில் கண்டோம் நன்னெஞ்சினாரு. நெஞ்சேன்னு சொல்லலை, என்ன சொன்னாரு? நன்னெஞ்சே, நல்ல உணர்வு உள்ள உள்ளமே என்ன நினைக்குமா? பகைவனுக்கு கூட இரக்கம் கொள்ளும். எம்பெருமான் ராமன் எதிரிக்கும் இரக்கம் கொடுத்தவன். யார? ராவணனை கூட நீ இன்று போய் நாளை வா, இந்த இலங்கையை ஆளும் தகுதி படைத்தவன் நீ, நிராயுதபாணி ஆகிவிட்டாய், இன்றோடு உன் உலக வாழ்வு முடியவில்லை ராவணா, இன்னும் ஒருமுறை நீ சிந்தித்துப் பார், ஆகையினால் அதற்கு ஒரு நாள் உனக்கு வாய்ப்பு தருகிறேன் என்று இறக்கப்பட்டு ஒரு நாள் அவனை இலங்கைக்கு போக வச்சார். அதான் எதிரிக்கும் இரக்கம் கொண்டவன் ஸ்ரீராமன். அவனுடைய பிள்ளை நம்ம ஐயா கருப்பசாமி. புரியுதா? பகைவனுக்கு அருள்வாய், பகைவனை கூட நீ உறவாக நின, பகைவனை கூட உன் பண்புடையவனாக நின. உன் உள்ளத்தில் ஆயிரம் வஞ்சகத்தையும் சூனியத்தையும் வச்சுக்கிட்டு நீ வந்து ஏன் பகவானை குறை சொல்லுத, குருமார்களை குறை சொல்லுத, பிரத்தியாரை ஏன் குறை சொல்லுத? நீ எந்த அளவுக்கு மனிதர்களை ஏற்றிருக்க, நீ எந்த அளவுக்கு மனிதர்களை பண்படுத்த நினைச்சிருக்கிற? அவரவர் தனிப்பட்ட மனிதன் திருந்து விட்டால் இந்த உலகமே ஒய்து விடும்னு சொன்னார். ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய மனதை பக்குவப்படுத்தி நிதானப்படுத்தி தெளிவு வரணும். அடுத்த வார்த்தை சொன்னார் தெரியுமா? புகை நடுவினில் தீ இருப்பதை இந்த பூமியில் கண்டோம். புகை வந்து நம்முடைய கண்ணை மறைச்சிரும். மறைக்குமா மறைக்காதா? எதையுமே தெரிய விடாது. ஆனால் அந்த தீயவே இருக்கிறதுக்கு தெரிய முடியாத அளவுக்கு மூடிய அந்த புகையை கூட ஓங்கி அந்த தீ என்பது வளர்ந்து விட்டால் அந்த புகை என்ன செய்யும்? மறைஞ்சிரும். ஆனால் அந்த தீயின் ஒளியில தெய்வீக ஒளி போல எல்லார் முகமும் தெரியும்.
ஆகையினால் இப்போ பகை என்னும் ஒரு புகை மனிதனுடைய உள்ளத்தை, அறிவை, அறியாமையை எல்லாத்தையும் திறந்து விட்டு நம்முடைய அறிவு கண்ணை மூடி இருக்கு. ஆத்மாங்கிற ஒரு தீ என்னும் ஒரு ஜோதியை எழுப்பி உள்ளத்தை தூய்மைப்படுத்தி விட்டால் பகையும் இல்லை, வகையற்ற புகையும் இல்லை. அதான் புகை நடுவினில் தீ இருக்குது, புகை மட்டும் இருக்குன்னு நினைக்காத, ஒளி மிகுந்த நெருப்பு அங்கே இருக்குது. அது ஒளியாக எழுந்து விட்டால் இந்த புகை மாறிவிடும். உன் உள்ளத்தை தூய்மை ஆகிட்டனா யாருமே பகைவர் இல்லை. உன் ஆன்மா சுத்தமாயிட்டனா யாருமே பிரிவில்லை. எல்லோரும் ஒன்று, எல்லோரும் ஆனந்தம். அப்போ இங்கே தேவை மனசு. பாழாப்புற மனசை மாதிரி கெடுக்கிறதுக்கு ஒரு கருவியும் கிடையாது, வாழ வைக்கிறதுக்கு ஒரு கருவியும் கிடையாது. மனசை பக்குவப்படுத்த வேண்டும், ஞானத்தை பெற வேண்டும். ஆனந்தமாக ஆண்டவனை காரியத்துக்கு கும்பிடாம ஆத்மா என்னும் ஒரு சக்திக்காக இந்த உலகத்தில் புண்ணியத்தை பெறணுங்கிற நோக்கத்துக்காக கும்பிட்டு எல்லாரும் மாசில்லாத மனதுக்குள் ஈசனை வர வைத்து வணங்குவோம், வாழுவோம்.